So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்றைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் நம்ம டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். So first of all last videos என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருங்க. சப்போஸ் நீங்கள் அப்சைடில் போகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸ் நம்ம கட் பண்ணணும். அட்லீஸ்ட் இப்போ நமக்கு நெக்ஸ்ட் பாயிண்ட்னு பார்க்குறப்ப இந்த ஏரியாஸ் இருக்குது. அட்லீஸ்ட் இந்த ஏரியாஸ்னாச்சும் மார்க்கெட்ஸ் கட் பண்ணணும். டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸ்னாச்சும் கட் பண்ணணும். பட் இதை கட் பண்ணாங்கன்னா மோஸ்ட் லைக்லி லிக்விடிட்டி ஏரியா அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்னா மேலே இருக்கிற இந்த ஜோன்ஸை சொல்லுவேன் அண்ட் கீழே இருக்கிற இந்த லைனை சொல்லுவேன். ஸோ இது ரெண்டுத்தையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஜோன்ஸோட குவார்டினேட்ஸ் ஆப்வியஸ்லி உங்களுக்கே தெரியும், twenty four thousand three hundred and ஃபார்ட்டிலேருந்து twenty four thousand three hundred and eighty வரைக்கும் இருக்குது. அண்ட் கீழே இருக்கிற பாயிண்டோட ஏரியா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன்ட்டி கிட்ட இருக்குது. ஸோ லாஸ்ட் வீடியோஸ் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம், எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸ்லேருந்து மேலே வந்துட்டு almost twenty four thousand three eighty வரைக்கும் ஒரு ஜோன்ஸ் இருக்குது. Because முன்னாடி இருக்கிற ஒரு ஆர்டர் பிளாக்னால. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ரேஞ்ச்குள்ளே வந்துச்சுன்னா we may expect some down side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். அண்ட் நேற்றுக்கான வீடியோஸ்லையுமே இதுதான் குரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்பேன். ஸோ ஆக்சுவலி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸில் வந்தாங்க அண்ட் இங்கேருந்து ஒரு ரிவர்சல் அண்ட் அகெயின் திருப்பி மார்க்கெட்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகி அதே ஏரியா. ஸோ இந்த ஏரியாஸில் நீங்கள் புட் சைடில் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா டெஃபினெட்லி உங்களால் ஒரு ஸ்மாலர் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட்ஸை பார்த்துருக்க முடியும். லைக் பெரிய பெரிய ப்ராஃபிட்ஸ் எதுவும் பிடிச்சிருக்க முடியாது. பட் இந்த ஏரியாஸில் we have a one minute market shift. So இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கரெக்டாக இந்த ஏரியாஸில் என்ட்ரி இருந்துச்சு. நீங்கள் என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா அகெயின் உங்களுக்கு வந்து இன்றைக்கான மார்க்கெட்ஸ் ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருந்திருக்கலாம். ஓகே ஃபைன். இப்போ நம்ம நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாப்பிக்குள்ளே மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கிளாஸஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நம்மளுடைய பேங்க் nifty அண்ட் நிஃப்டியோட கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரன்னிங்கில் இருக்குது. ஸோ if in case நீங்கள் ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுற indicator, support and resistance, triangle pattern, channel pattern இந்த மாதிரியான பழைய மெத்தட்ஸை யூஸ் பண்ணி இன்னும் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, பட் ஸ்டில் அது உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த கிளாஸஸை தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த கிளாஸஸில் உங்களுக்கு லைஃப் டைம் மென்டர்ஷிப் இருக்க போது லைக் நீங்கள் எப்போ ப்ராஃபிட்டில் வரீங்களோ அப்போ தான் இந்த கிளாஸஸ் முடியும். ஸோ அது வரைக்கும் இந்த கிளாஸஸ் கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்கும். அண்ட் எல்லாமே நம்ம லைவ் மார்க்கெட்ஸில் காட்டுவோம். எல்லா எக்ஸாம்பிள்ஸும் லைவ் மார்க்கெட்ஸில் இருக்கும். நம்ம எடுக்கிற ட்ரேட்ஸ் எல்லாமே லைவ் மார்க்கெட்ஸில் இருக்கும். நான் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுற மார்க்கெட்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கும். அண்டு நம்ம இந்தியன் மார்க்கெட்ஸ் மட்டும் இல்லாமல் இதில் ஃபோரெக்ஸ் மார்க்கெட்ஸும் கவர் ஆகும். ப்ளஸ் இதில் வந்துட்டு இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத சில ஸ்ட்ராட்டஜிஸும் நான் உங்களுக்காக இதில் ப்ரொவைட் பண்ணேன். ஸோ if in case உங்களை யாராச்சும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அண்ட் உங்கள் ஸ்க்ரீன்லையும் தெரியும்னு நினைக்கிறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். And then moving on to tomorrow's market. So நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எந்த சைடில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஆப்வியஸ்லி அப்பர் சைடில் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸ் தான். ஸோ இதை தாண்டி நமக்கு எப்போ வந்துட்டு மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகுதோ அப்போ தான் நான் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அன்டில் ஆர் அன்லஸ் நான் கொஞ்சம் பேரிஷாக இருக்கேன். ஒன்ஸ் இதை எனக்கு கட் பண்ணால் மட்டும்தான் we may expect some upper side மட்டும். அண்ட் மோர் ஓவர் இன்றைக்கான மார்க்கெட்டில் என்ன நடந்துச்சுன்னா ப்ரீவியஸாக இந்த ஹைஸ் இருந்துச்சு. அண்ட் இந்த ஹைஸை மார்க்கெட்ஸ் இன்றைக்கி ஸ்வீப் பண்ணியிருக்கு. பட் ஒரு கிளியர் ஸ்வீப்புன்னு சொல்ல முடியாது, லைட்டில் மேலே வந்துட்டு ஒரு விக் விட்டுருக்காங்க.
ஸோ இதை நம்ம ஒரு ஸ்வீப்பாக கன்சிடர் பண்ணிட்டு தான் நான் இன்றைக்கி ட்ரேட் எடுத்திருந்தேன். ஸோ இந்த பாயிண்ட்ஸில் நான் இன்னுமே ஒரு ஸ்வீப் எதிர்பார்க்குறேன். அகெயின் மார்க்கெட்ஸ் திருப்பி ரன் ஆகி இந்த ஏரியாஸை ஸ்வீப் பண்ணிட்டு திருப்பி கீழே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் க்ரூஷியல் பாயிண்ட்ஸ்னு பார்க்குறப்ப இந்த ஏரியாஸ் மாறாது. ஸோ இதுதான் நம்மளோட க்ரூஷியல் பாயிண்ட்ஸ், இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சிம்பிளி லோவர் சைடு பார்க்குறப்ப twenty four thousand three forty and high சைடுங்கிறது sorry higher சைடுங்கிறது twenty four thousand three eighty. So exactly இந்த ரெண்டு பாயிண்ட்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. அண்ட் இதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் we may expect some upper side momentum. And down சைடில் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம நேற்றுக்கான வீடியோஸ்லேயுமே சொல்லியிருப்பேன், நான் வந்துட்டு இந்த கேப்போட கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட் ஆர் வந்துட்டு இந்த எண்டாகோட ஃபிஃப்டி பர்சன்ட் இதை வந்துட்டு மார்க்கெட்ஸ் வந்துட்டு ப்ரீச் பண்ணுறப்ப தான் நான் வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பேன். Which is இந்த மிட் பாயிண்ட்டை வந்துட்டு மார்க்கெட்ஸ் ப்ரீச் பண்ணும், which is almost around twenty four thousand seventy. So இந்த ஏரியாஸ் இன்னும் மார்க்கெட்ஸ் தொடவே இல்லை. ஸோ தொட்டதுக்கு அப்புறமேட்டு we may expect some down side momentum. I mean அதை பிரேக் பண்ணி க்ளோஸ் வச்சதுக்கப்புறம் we may expect some down side momentum on Nifty. So இதை தாண்டி பெருசாக நிஃப்டியை பற்றி எதுவும் பேசுறதுக்கு இல்லை. அண்ட் then because markets வந்துட்டு அதே ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை. If in case markets கீழே வந்தாலோ இல்லை மேலே போனாலோ என்ன அப்டேட்ஸுங்கிறத நம்ம வந்துட்டு நாளைக்கான வீடியோஸில் பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நான் டெய்லி காலையில் கொடுக்குற அப்டேட்ஸ்லையுமே நான் வந்துட்டு நிஃப்டியோட க்ரூஷியல் பாயிண்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்னு சொல்லியிருப்பேன். பட் ஆக்சுவலாக நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரவே இல்லை, மார்க்கெட்ஸ் வந்துட்டு இதுக்கு முன்னாடி ரிவர்ஸ் ஆகி மேலே போயிட்டாங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்ங்கிறது நான் எதை பேஸ் பண்ணி சொல்லியிருப்பேன்னா, அகெயின் இந்த இந்த மிட் பாயிண்ட் இது இந்த கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட்டுக்கு கொஞ்சம் கீழே இருக்கட்டுமேன்ட்டு அந்த பாயிண்ட்ஸை நான் சொல்லியிருப்பேன். பட் அகெயின் அந்த ஏரியாஸ்க்கு மார்க்கெட்ஸ் வரவே இல்லை. பட் என்னோட திங்கிங்கும் தான், மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாஸ்க்கு வந்துட்டு திரும்பினா பெட்டராக இருக்கும். ஆர்எல்ஸ் இது இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா, இதுக்கே அப் சைடு போயிட்டு இருந்தாங்கன்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு நாள் கண்டிப்பாக கீழே வருவாங்க. அண்ட் அண்ட் இவ்வளோ தான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நேற்றுக்கான வீடியோஸில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, நான் வந்துட்டு இந்த ஏரியாஸை க்ரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன். Which is almost வந்துட்டு இந்த லோஸ்ன்னு நினைக்கிறேன். யா எக்ஸாக்ட்லி இந்த லோஸோ இந்த லோஸையோ க்ரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன். அண்ட் ஹை சைடில் பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு ஒரு க்ரூஷியல் பாயிண்ட் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் வந்துட்டு அப்பர் சைடை பிரேக் பண்ணுறோம், லைக் இந்த லோஸ்ன்னு நினைக்கிறேன் நேற்றுக்கான வீடியோஸில் சொல்லியிருந்தது. யா இந்த ஹைஸை கட் பண்ணட்டும், we may expect some upper side momentum. Or else markets வந்து இந்த ஆர்டர் பாக்ஸ் கீழே வரட்டும், we may expect some down side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். பட் இன்னைக்கு ரெண்டு சைட்லேயுமே மார்க்கெட் தொடவே இல்லை. பட் நம்ம டெலிகிராம் குரூப்பில் காலைல கொடுத்திருந்த க்ரூஷியல் பாயிண்ட்ஸ் மார்க்கெட்ஸ் டேப் பண்ணியிருந்தாங்க, which is fifty two thousand. So exactly இன்றைக்கான மார்க்கெட்ஸோட லோன் பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் வந்துட்டு fifty two thousand twenty something இந்த ஏரியாஸு நம்ம கொடுத்திருந்த க்ரூஷியல் பாயிண்ட் வந்துட்டு fifty two thousand. So exactly இங்கே, அதாவது நேத்தியோட லோஸு. பட் மார்க்கெட்ஸ் அதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்லைட்லி முன்னாடி வந்துட்டு ரிவர்ஸ் ஆனாங்க. பட் ஸ்டில் இந்த ஏரியாஸில் நீங்கள் மேபி வந்துட்டு ஒரு பொசிஷன் எடுத்துருக்கலாம். பட் ஓவராலாக பார்க்குறப்ப பேங்க் nifty நான் ட்ரேட் பண்ணல, நான் பேங்க் nifty ட்ரேட் பண்ணுறதுல ரொம்ப நாள் ஆச்சு. பட் ஸ்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருந்திருக்க முடியும். காலையில் இந்த ஒரு நைன் தேர்ட்டி கேண்டில்ஸில் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா மேபி நீங்கள் ப்ராஃபிட்டபுளாக இருந்திருக்கலாம். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது, நாளைக்கு பேங்க் nifty எதை நோக்கி மூவ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்த்துடலாம்.
ஸோ சிம்பிள், நான் அகைன் ரொம்ப போட்டு வளர்த்த விரும்பல. அப்பர் சைடில் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது fifty two thousand five hundred, five hundred and fifty or five hundred eighty வரைக்கும் நீங்கள் அப்ஸ்கேல் பண்ணிக்கலாம். Which is fifty two thousand five hundred and ஃபிஃப்டிலேருந்து fifty two thousand five hundred eighty வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அப்ஸ்கேல் பண்ணிக்கலாம் இந்த ஏரியாஸை. ஸோ அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we may expect some upper side momentum. Or else markets கீழே வரணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த லோஸை நம்ம கட் பண்ணோம், which is fifty one thousand nine fifty. So நேத்தி கொடுத்திருந்த அதே பாயிண்ட்ஸ் தான். ஸோ இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இது மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் நினைக்கிறேன். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.